கட்டுப்படுத்தாத சர்க்கரையினால வர்ற உடலுறவு பாதிப்புகள் ரொம்ப அதிகம். அதுல ரொம்ப முக்கியமானது ஆணுறுப்புடைய விரைப்புத்தன்மையும் பெண்ணுறுப்பு வறண்டு போறதும். ஆணுறுப்போட விரைப்புத்தன்மையை அதிகப்படுத்துறதுக்காக சில மருந்துகள் மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்படும். அதை பத்தி இப்ப நான் சொல்றேன். ஆனா இப்ப சொல்றது எதுக்காக அப்படின்னா உங்களுடைய ஒரு புரிதலுக்காக மட்டும்தான், சுய மருத்துவம் பார்த்துக்கிறதுக்காக கிடையாது. இதை நீங்க மருத்துவருடைய ஆலோசனை இல்லாம எடுத்துக்கவே கூடாது. இந்த ஆணுறுப்போட விரைப்புத்தன்மை பிரச்சனையை போக்குறதுக்கு மருத்துவர்கள் வயாகிரா, சியாலிஸ், லெவிட்ரா அப்படின்ற மாதிரியான பெயர்ல உள்ள மாத்திரைகளை கொடுப்பாங்க. இது அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோடைய மூலப்பொருள் சில்னோஃபில் சிட்ரேட், டாடாஃபில் அப்படின்னு ஒரு சில மூலப்பொருட்கள் இருக்கு. இது மிகவும் பலனளிக்கும். ஆனால் இந்த மருந்துகள் யாருக்கு எந்த அளவுகளில் தேவை அப்படின்றத ஒரு மருத்துவர் தான் முடிவு பண்ணணும். ஒரு சில கண்டிஷன்ல நைட்ரோகிளிசரின் அப்படின்ற ஆயின்மெண்ட்டை ஆணுறுப்புல தடவுறது கூட பலனளிக்கும். ஆனால் அதையும் உங்க மருத்துவர் தான் முடிவு பண்ணணும். ஆல்ப்ரோஸ்டாடில் வகையில ஒரு ஊசி இருக்கு. இதை ஆணுறுப்புல தேவைப்படும் போது ஊசி மூலம் செலுத்துவாங்க. அது மருத்துவர்கள் முடிவு பண்ணி பண்ணுவாங்க. அது கூட ஒரு நல்ல பலன் அளிக்கும். இந்த மாதிரி எந்த சிகிச்சையுமே பலன் அளிக்கல, சுத்தமா ஆணுறுப்போட விரைப்புத்தன்மை போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு வேற ஒரு ப்ராசஸ் பண்ணுவாங்க. இன்ஃபிளேட்டபிள் ப்ராஸ்தசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது இன்ஃபிளேட்டபிள் பைகளை ஆணுறுப்புல உள்ள வச்சு தப்பாங்க. இன்ஃபிளேட்டபிள் ப்ராஸ்தசிஸை செக்ஸ் வச்சுக்கும் போது தேவைப்படும் போது ஒரு பட்டனை அழுத்துறது மூலியமா நம்மளுடைய ஆணுறுப்பு விரைப்புத்தன்மை அடையும். பெண்களுக்கு ஏற்படுற அந்த அதீத சர்க்கரையினால வர்ற பாலுறுப்பு வறண்டு போற அந்த சிக்கலுக்கு ஆரம்பத்திலேயே அவங்க சிகிச்சை ஆரம்பிச்சாங்கன்னா ஒரு நல்ல பலன் அளிக்கும். ஒரு ஆராய்ச்சி என்ன சொல்லுது அப்படின்னா, கட்டுப்படுத்தாத சர்க்கரை உள்ள பெண்களுடைய டோட்டல் பாப்புலேஷன்ல 35% பெண்களுக்கு அவங்களுடைய உச்சக்கட்ட நிலையை அடையிறதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா அவங்களுடைய பாலுறுப்பு வறண்டு போறதுனால அதனால செக்ஸ் பண்ணும்போது ரொம்ப வலி ஏற்பட்டு ஒரு லெவல்ல அது மேல உள்ள நாட்டமே குறைஞ்சு போயிடும். இந்த மாதிரி பாலுறுப்பு ரொம்பவும் வறண்டு போச்சுன்னா அவங்களுக்கு செக்ஸ்ல மட்டும் பிரச்சனை இல்லை, அடிக்கடி யூரினல் இன்ஃபெக்ஷன், ஈஸ்ட் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரியான இன்ஃபெக்ஷன்லாம் வர ஆரம்பிச்சு. இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் அதிகமாகிறது, பாலுறுப்பு வறண்டு போறதுன்றதுனால என்ன ஆகுது, டோட்டலாகவே அவங்களுக்கு உடலுறவுல நாட்டம் போயிடுது. நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும், ஒரு தாம்பத்தியத்துல உடலுறவுல நாட்டம் இல்லாம போச்சுன்னா கணவன் மனைவிக்கு இடையே உண்டான ஒரு பந்தம் ஒரு விரிசல் விழுந்துடும். இந்த பெண்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வாட்டர் பேஸ்டு லூப்ரிகேஷன்ஸ் உபயோகிக்கலாம். அது ஒண்ணுதான் தீர்வு. இந்த மாதிரி ஆணுறுப்பு விரைப்புத்தன்மை, பெண்ணுறுப்புடைய வறண்டும் தன்மை, இது அத்தனைக்கும் அடிப்படை காரணம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா அதீத சர்க்கரை, கட்டுப்படுத்தாத ஒரு சர்க்கரை.
மறுபடியும் சொல்றது என்னன்னா, சர்க்கரை அளவுகளை நம்ம கட்டுக்குள்ளார வச்சுக்கணும். ஒரு ஆராய்ச்சி என்ன சொல்லுது, எப்பெல்லாம் உங்களுடைய சர்க்கரை அளவுகள் 100க்கு மேலே போகுதோ அப்போ அது உங்கள் உடம்புல பிரச்சனையை கொடுக்க ஆரம்பிச்சுக்கிட்டே தான் இருக்கு. ஸோ சர்க்கரை அளவுகளை கட்டுக்குள்ளே வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ கட்டுக்குள்ளே வச்சுக்கணும்னா என்ன பண்ணணும்? ரொம்ப ரொம்ப முக்கியம், 80% ரோல் பிளே பண்ணுறது உணவு முறை தான். ஸோ உணவு முறையை நீங்கள் சரியாக பார்த்துக்கிட்டு சர்க்கரையை குறைச்சிக்கணும், இல்லை கட்டுக்குள்ளே வைக்கணும். மருத்துவமும் சேர்ந்து பார்க்கணும். உணவு முறையில் மிகச்சிறந்த உணவு முறை சர்க்கரையை கட்டுக்குள்ளே வைக்கிறதுல பேலியோ உணவு முறை அப்படின்றது பல மக்களுடைய அனுபவ உண்மை. இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை ஃபாலோ பண்ணணும்.